ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் மூன்றாம் இடம் இளவரசன் புதனின் ஆட்சி வீடு. ராசிநாதன் உச்சமடைஞ்சிட்டாருங்க. ரொம்ப முக்கியமான தகவல். ராசிநாதன் உச்சமடைஞ்சிருக்குது. ராசிக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ராசிக்கு 1 4 கூடியவன் ராசிநாதன், உடலுக்கும் மனதுக்கும் உரியவனும் சுகஸ்தானாதிபதியும் உச்சமடைஞ்சிருக்கிறாரு. நாலாம் இடத்துல கன்னியில் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. உச்சம், மூல திரிகோணம், ஆட்சி இந்த மூன்றையும் ஒருங்கே பெற்றிருக்கிறாரு. 13/10/2024 வரைக்கும் ராசிக்கு நாலாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து ஐந்தாம் இடம் போகிறாரு. மிகச்சிறப்பு தான். ஐந்தாம் இடத்துலையும் ஸ்தான பலம் வருவார். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து ராசிக்கு ராஜயோகாதிபதி சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இதை காட்டிலும் என்னங்க வேணும்? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. இதுனால பத்திர யோகம்னு ஒரு யோகம் வருது. அதாவது பஞ்சமகாபுருஷ யோகங்களில் புதன் உச்சம் அடைஞ்சாருன்னா அதுக்கு பேர் வந்து பத்திர யோகம். அதுபோக சுக்கிரன் ராசிக்கு 5 குடைவனும் 12 குடைவனும் ஆட்சி பெற்று இருக்கிறது வந்து மாளவிய யோகம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் புதன் இணைஞ்சு இருக்கிறது சூரிய நாராயண யோகம். குரு இவங்களை பார்க்கறது கேல யோகம், கேதுவை பார்க்கறது கேல யோகம். ஸோ இப்படி ஒரு 3 4 யோகங்கள் ராசிக்கு 4 5 ஒரு கேந்திர கோணத்தில் அமைஞ்சிருக்கிறது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுனத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க. இடையில கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருந்தது. ஏன்னா ராசியில் வேறு செவ்வாய் இருந்தார். கிரக நிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருந்தது. புதன் வக்கர நிலையில் இருந்தார். மூணாம் இடத்துல சனி பார்வையில் இருந்தார். இடையில கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்லலை. அதாவது எப்போன்னு சொன்னோம்னா இந்த ஆகஸ்ட் மாதமெல்லாம் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தது. செப்டம்பர் 15க்கு மேலே ஓரளவு மாற்றம் வந்துருச்சு. செப்டம்பர் 16லேருந்து நல்ல ஒரு மாற்றம் வந்துச்சு. அந்த மாற்றம் இனிமேல் தொடரும். தொடர்ந்து இன்னும் மிதுன ராசி நேயர்களுக்கு விழா கோலம்தான். நல்லா இருக்குங்க. நல்லா அருமையாக பார்க்கப்படுகிறதுங்க. நாலாம் இடம் வலுப்பெறுது. சரியா? குடும்பத்தில் நல்லா பொறுப்பாக இருப்பீங்க. இடம், மனை, வீடு நல்லபடியாக அமையும். நல்ல வாய்க்குருசியாக சாப்பிடுவீங்க. மற்றவங்களோட ஆதரவு இருக்கும். தாயோட அன்பு இருக்கும். சரியா? குடும்பத்தில் தாய் தான் முக்கியம். குடும்பம் ஒரு கோயில், அங்கே தாயார் ஒரு குத்து வழக்கு. தாய் தான் குடியிருந்த கோயில். அந்த தாயோட அன்பு கிடைக்கும். படிக்கிற மாணவர் நல்லா படிப்பீங்க. ஆரம்ப கல்வியும் நல்லா இருக்கும், உயர்கல்வியும் நல்லா இருக்கும். வண்டி வாகனத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கும். வண்டி வாகனத்தை மாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த மனதுக்கு நிறைந்த ஒரு வண்டியை வாங்குவீங்க. டூ வீலரோ காரோ வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். விவசாய வேளாண் விளைபொருள் வைக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். வேளாண் விளைகுடி மக்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயிகள் சிறப்பாக இருப்பீங்க. மாடு, ஆடு இது மாதிரி பண்ணை வேலைகள் வச்சுருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மீன் பண்ணை, இறால் பண்ணை வைத்திருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாளுக்கு கூடியவன் உச்சம் ஆட்சி பெற்று இருக்கிறது வந்து அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தாய்வழி உறவுகளும் நல்லா இருக்கும். தாய் வழி மாமன் ஆதரவு இருக்கும். அதுபோல் மனைவியுடைய மாமன், அதாவது மனைவியுடைய அப்பா, அவருடைய ஆதரவும் நல்லபடியாக இருக்கும். மாமான் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர்கள் அனைவரும் நல்லபடியாக அவங்கள வச்சுக்கிடுவாங்க. அவங்க வழியில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுபோக லக்கணத்துக்கு 4 கூடியவன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். சரியான நேர்களை பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சில பேர் வீடு கட்டலாம். வீடு கட்டுறதுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறவங்களே இல்லையோ, ஆல்ரெடி நீங்கள் வீடு கட்டி அந்த வேலையில் இருந்தீங்கன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் இருந்தீங்கன்னா அந்த வேலைகள்லாம் ஜருவாக நடக்கும். அதுக்கு தேவையான பணபலம் கிடைக்கும். வேலையை நல்லபடியாக முடித்து கொடுப்பீங்க. வீட்டுக்குள்ளே இன்டீரியர் டெக்கரேஷன், வீடு சம்மந்தப்பட்ட வேலைகளில் நல்லபடியாக இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. அயன சயன போகம் நல்லா இருக்கும். பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பெண்களால் நல்ல ஒரு சுகத்தை அனுபவிப்பீங்க. அதுபோக தாய்வழி பாட்டி, அம்மா பெற்ற அம்மா அப்பா பாட்டி தாத்தா இவங்க வழியிலேருந்து நல்ல ஒரு உதவி கிடைக்கும். மேற்படிப்புக்காக வெளிநாடு போகலாம், வெளிமாநிலம் போகலாம். ஹையர் எஜுகேஷன் நல்லபடியாக இருக்கும். பதவி நல்லா இருக்கும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, மற்ற சலுகைகள் கிடைக்கிறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போவீங்க. ஆள் நல்லா ஒரு ஹானஸ்ட்டாக ஸ்மார்ட்டாக நல்லா இருப்பீங்க. சரியா? ஏன்னா 10ஆம் இடம் வலுப்படுது. 10ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை வந்து தனித்து புதன் பார்க்குறாரு. 4ஆம் இடம் வலுப்படுது. சரியா நேர்களே? அருமையான அமைப்பு. சூரியன், கேது, புதன். இங்கே கேது இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேது குரு பார்வைக்கு வர்றதுனால கொஞ்சம் கட்டுப்படுத்தான் இருப்பார். கோயில் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். எல்லாருமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி குடும்பத்தையே கோயிலாக பாவிச்சு நல்ல ஒரு யோக்கியனாக, ஒழுக்கசீலனாக நல்ல விதமாக பார்ப்பீங்க. நல்ல விதமாக இருப்பீங்க. புத்தி சாதுரியம் இருக்கும். சரியா நேர்களே? நல்லா இருப்பீங்க. புத்தி சாதுரியம் இருக்கும். புத்திமானாக இருப்பீங்க. சிந்தனை சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. உறவினர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகள் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது மிதுன ராசியில் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், கார் சம்மந்தப்பட்ட வேலைகள், டிரைவர், ஆட்டோ டிரைவர், கிளீனர் இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, டெய்லரிங், எம்ப்ராய்டு, அப்புறம் வந்து ஃபேன்சி, அப்புறம் டிசைனிங், இப்படி நிறைய சொல்லலாம். பெண்களுக்கு உள்ள நுட்பமான தொழில்கள் நிறைய இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பெண்கள் தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா வீட்டுக்கு பொருள் கையில் பொருள் நல்லபடியாக சேரும். டெக்னிக்கல் கோர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். பாலிடெக்னிக், ITI படித்தவங்க, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அது படிக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதில் பயிற்சி பட்டயம் வாங்குறவங்க நல்லபடியாக பேசப்படுவீர்கள். வேலை வாய்ப்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடம் தொடர்பு கொள்வதனால உத்தியோகம் தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழிற்பேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டெக்னிக்கல் படிச்சுட்டு தொழிற்பேட்டில் வேலை பார்க்குறவங்க, சிப்காட், இப்படி நிறையா சொல்லலாம். சரியா நிறைய நிறைய இருக்குது இன்றைக்கி தொழிற்பேட்டை. அரசு சம்மந்தப்பட்ட தொழிற்பேட்டையும் இருக்குது, தனியார் தொழிற்பேட்டையும் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த பத்திரம் எங்கே பத்திரா என்ற ராஜயோகம் வந்து மிகச்சிறப்பாக வேலை பார்க்க செய்கிறது உங்களுக்கு. அடுத்து வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வருகின்ற நாட்கள் 24/9/2024 வருகின்ற நாட்கள்லாம் நல்லா இருக்கும். சரியா? புதன் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. அடுத்து துலாம், அடுத்து வந்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு போனாலும் குரு பார்வைக்கு வருவார். அருமையான அமைப்பு தான். அடுத்து வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பார். ஸோ புதனோட சஞ்சாரம் நல்லபடியாக இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக இருப்பீர்கள்.
சுய சொத்துக்கள் உங்களுக்கு சேரும். அதாவது தாப்பன் வழியில் தாய் வழியிலையோ சுய சொத்துக்கள் சேரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வியாபாரம் பண்ணுறவர்கள் மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நவதானிய வியாபாரம், பலசரக்கு வியாபாரம் பண்ணுறவங்க மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புத்தகம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, கல்வி அறக்கட்டளை, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளது, இன்டர்நெட் சென்டர், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைகள், இப்படி நிறைய இருக்குது. பெரிய லெவலையும் வேலை பார்க்குறாங்க, சில பேர் சின்ன லெவலையும் ஷாப்பு வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் ராகு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால, 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால மொபைல் ஃபோன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அது சர்வீஸ் பண்ணுறவங்க, ஷோரூமில் இருக்க வேலை பார்க்குறவங்க, ரெப்ரசன்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. எளிமையாக இருந்தாலும் இனிமையாக இருப்பீங்க, சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருப்பீங்க. புதன் வந்து அங்கே நல்ல சாரத்தில் தான் போகிறாரு. சரியா? அங்கே வந்து உத்திரம், அஸ்தம், சித்திரை. இதில் சித்திரை வந்து செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நல்லா தான் இருப்பார். ஏன்னா உச்சம் வீட்டில் இருக்கிறாரு. இப்போ உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாயும் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா வீடு கொடுத்தன் உச்சமாக இருக்கிறதுனால செவ்வாயோட கெடுபலங்களை வெகுவாக குறைஞ்சிருக்கும். அதுபோக புதன் வந்து நல்ல ஒரு ஆளுமை அதிகாரத்தோட உச்ச வீட்டில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். புதன் நல்ல நிலைமையில இருந்தாலே நீங்கள் மொதல் வந்து ஆள் நல்லா ஸ்மார்ட்டாகிருவீங்க. எப்படின்னா ஒரு ஒரு தட்டியை புடம் போட்ட தங்கம் மாதிரி அப்படி ஒரு மினு மினுன்னு மினுங்குவீங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் அல்லவா? ராசிநாதன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. ராஜயோகாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு வேண்டிய சனி பகவானும் சசயோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவானும் பூரட்டாதி நட்சத்திரம் தான் எடுத்திருக்கிறாரு. 7, 10 கூடையவன் சாரத்தை 8, 9 கூடையவன் எடுத்துக்கிறது நல்ல அமைப்பு தான். என்ன அவர் கொஞ்சம் வக்கரமாக இருக்கிறாரு. 9ஆம் இடத்துலேருந்து வக்கரமாக 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. கொஞ்சம் விரயம் இருக்கும். சரியா? விரயம் இருந்தாலுமே அலைச்சல் இருக்கும். அதுபோக தூர தேச அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். தூர தேசத்துலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய சில காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். அதாவது தூர தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க சம்பாதிச்சு பணத்தை அனுப்பிவிடுவாங்க. இல்லைன்னா பொருள் ஏதாச்சும் அனுப்பிவிடுவாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். 10ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பார்வை இருக்குது. ஸோ மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க உங்களுக்கு. 8, 9, 10, 11 தர்ம கர்மா லாபசானங்களும் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சுக்கிரன் மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. சுக்கிரனுடைய அன்பளிப்பு நல்லா இருக்கும். மாளவியா யோகம், மாளவிய யோகத்தும் பத்திர யோகம் சேர்த்து மிதுன ராசிக்கு வந்து ஒரு கேந்திர கோணம் வலுப்படுது. மகாலட்சுமி சாணமும் விஷ்ணு சாணமும் வலுப்படுது. அதில் வந்து கேந்திரத்தில் பெருமாளுடைய அம்சமாகிய புதனும் கோணத்தில் மகாலட்சுமியோட அம்சமாகிய சுக்கிரனும் இருக்கிறதுனால அந்த லட்சுமி நாராயண யோகமும் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு கல்லில் 4 மாங்காய் மாதிரி. மாளவிய யோகம், பத்திர யோகம், லட்சுமி நாராயண யோகம், சூரிய நாராயண யோகம், இப்படி 4 தரப்பட்ட யோகங்கள் 4 5ஆம் இடத்துல இருக்கிறது. மிதுன ராசிக்கு ஒரு முன்னேற்றமாக இருக்குது. இன்றைக்கி 24ஆம் தேதி உங்களுக்கு எதனாச்சும் ஒரு இது நடந்திருக்கும். ஏதோ பண வரவு வந்திருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு சாங்ஷன் ஆகியிருக்கும், ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்கும், குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கும், வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கி வந்திருக்கும். தொழிலில் ஒரு நல்ல ஒரு செய்தி கிடச்சிருக்கும். நான் இந்த வீடியோ நைட்டில் தான் போடுவேன். இந்த வீடியோ கேட்டுட்டு ஆமாம் சார் இன்றைக்கி 24th வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தகவல் கிடச்சிது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதாவதுங்க பெனிஃபிட் வந்து கோடிக்கணக்கில் இருக்கணும் தான் கிடையாது, லட்சக்கணக்கில் இருக்கணும் கிடையாது. ஏதோ உங்களுக்கு எதிர்பார்த்து நடந்துருச்சு சார், மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது, சரியா, ஏதோ ஒரு வகையில் நான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு போடுங்க. உறவு முறையிலையோ, உத்தியோகத்திலேயோ, தொழிலையோ, வியாபாரத்திலேயோ, பழக்க வழக்கத்திலேயோ காதல் சிறப்பாக இருக்குங்க. ஆமாங்க, அதை நான் ஏற்கனவே நினச்சிட்டு இருந்தேன் மிதுன ராசிக்கு, அது கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா ராசியில் செவ்வாய் சுக்கிரனுக்கு கோணமாகவும் சனிக்கு கோணமாக இருக்கிறார். காதல் தித்திக்கும் இனிக்கும் சுவைக்கும். காதலர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. 13/10/2024 வரைக்கும் மிதுன ராசியில் காதலர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறதுங்க. காதல் வந்து அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் திருமணத்தில் போய் முடியும். நீங்கள் கேட்குறீங்க சரியா எல்லாம் நல்லா தான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அது காரணம் வந்து இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் எல்லாம் ஜனன ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்கும். சுக்கிரன், புதன், சூரியன், சனி பகவான் இவங்க 4 பேரும் உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. இருந்த போதிலும் ராசியில் செவ்வாய் இருக்கார், கொஞ்சம் பதட்டப்படாமல், கோவப்படாமல், உஷ்ணப்படாமல் இருங்க. குரு நல்ல நிலைமையில இல்லை. ராசிக்கு 7 10 கூடையவன் 12ஆம் இடத்துல இருக்கனால வியாபாரம் பண்ணுறவங்களும் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். 1000 தான் லாபம் இருந்தாலுமே அது அலைச்சலோடு தான் இருக்கும், ஈஸியாக கிடைக்காது. ஒரு முதல் சுற்றுல கிடைக்காது, மூணாவது சுற்றுல தான் கிடைக்கும். கொஞ்சம் அலைஞ்சு திருந்தால் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். ஸோ குரு நிலைப்பாடு நல்லா இல்லை. அதனால் குருவும் செவ்வாய் சாரம் தான் வாங்கியிருக்கிறார், அதுவும் நல்ல விதமாக பார்க்கப்படாது. வாரந்தோறும் வியாழக்கிழமை சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க, இல்லைன்னா குரு பகவானை கும்பிடுங்க. தட்சிணாமூர்த்தி வந்து தெற்கு பக்கம் இருப்பார் பிரகாரம் சுற்றி வரும்போது. குரு பகவான் நவக்கரங்கள் வடக்கு பக்கம் இருப்பார். இந்த வழிபாடை மறந்துடாதீங்க. வியாழக்கிழமை தோறும் இந்த வழிபாடு பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் குரு வழிபாடையும் பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை உடுத்துங்க, இல்லைன்னா சாண்டல் கலர் ட்ரெஸ்ஸை உடுத்துங்க. குருவுடைய நாமத்தை சொல்லுங்கள், சரியா? குருநாமம் உங்களுக்கு தெரியும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மைஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லுங்கள். மந்திரம் சொல்ல தெரியாதவங்க ஓம் குரு பகவானே நமகன்னு ஒரு 18 தடவை சொல்லிட்டு போங்க. வியாழக்கிழமை ஒரு முக்கியமான நாளாக எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. குரு வந்து மிதுன ராசிக்கு வந்து 7 10 கூடியவன். ஒரு இணக்கத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஒரு சொசைட்டியில் ஒரு நெருக்கத்தை கொடுக்குறவர், கணவன் மனைவி உறவை கொடுக்குறவர், கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாத்துக்கிட்டுமே ஒரு பைண்டிங் கொடுக்குறவர் அவர் தான். மிதுன ராசிக்கு ஒரு பைண்டிங் மெட்டீரியலே வந்து யாருன்னா குரு பகவான் தான். அவர் மெட்டீரியல் கிடையாது, ஒரு பெரிய கிரகம். பட் வந்து அந்த இதுக்கு சொந்தக்காரர். இன்டிகிரேஷன் சொல்கிறோம்ல, ஒருங்கிணைப்பாளர். மிதுன ராசிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பாளர் யாருன்னா குரு பகவான் தான். அவர் விரைய ஸ்தானத்தில் கொஞ்சம் மறைஞ்சு இருக்கிறாரு. இருந்த போதிலும் அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இப்போ மூலத்திரையோட ஆட்சி பெற்றிருக்கிறதுனால குரு பகவானும் மறைமுகமாக இப்போ நல்ல சில லாபங்களை தருவார். ஜோதிடத்தில் இதான் சூட்சுமம், எதுவுமே வெளிப்படையாக சொல்ல முடியாது. உள்ளே போய் பார்த்தோம்னா அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு அதை வச்சு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம். அந்த வீட்டு ஓனர் வந்து உள்ளூர் எம்எல்ஏ இருந்தாருன்னா நமக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், நம்ம ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம். நம்மளை யார் எதுவும் கேட்டாங்கன்னா சொல்லலாம், நாங்கள் எம்எல்ஏ வீட்டில் தாங்க குடியிருக்கிறோம், சரியா அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், ஒரு பெருமைப்பட்டுக்கலாம். அது மாதிரி குரு வந்து இப்போ ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாயும் உச்சம் பெற்ற புதன் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 1 12ஆம் இடம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. குருவுடைய வழிபாடை சிறப்பாக செய்யுங்க. அதுபோக வந்து உங்கள் ராசிக்கு இப்போ ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால 4, 7, 8 இந்த இடம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். சரியா? கொஞ்சம் கணவன் மனைவி விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருங்க. சில பேருக்கு சில தாக்கம் இருக்க தான் செய்யும். செவ்வாய் பார்வை முழுமையாக 7ஆம் இடத்துக்கு உள்ளது. 7 கூடிய 12ஆம் இடத்துல இருக்கிறனால சில பேருக்கு கணவன் கிட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கணவன் மனைவி விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இல்லைன்னா தாய் தப்பா வீட்டில் போய் இருக்கிறது, இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. அடுத்து 2ஆம் இடத்துக்கு வந்தாலுமே நல்ல அமைப்பு இல்லை. அவர் நீசம் அடைவார் கடகத்தில். இருந்தாலும் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. 8ஆம் இடத்தை பார்ப்பார். சரியா? 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்ப்பார். சனி பகவானையும் பார்ப்பார். கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். ஸோ செவ்வாய் நிலைப்பாடு சரியில்லை. வாரந்தோறும் இரவு 8 to 9 செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடுங்க. கந்தேசி கவசம் படிங்க. ரெண்டே ரெண்டு வழிபாடு தான். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணுங்க. ஒன்று வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே முருகப்பெருமானும் இருப்பார். முருகப்பெருமானே கும்பிடுங்க. சரியா? ஈஸியாக ஆக்கிக்கோங்க. வியாழக்கிழமை வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்து இரவு 8 to 9 Sivan கோயிலுக்கு போங்க. கோயில் திறந்துருக்கும், 9 மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு 8 மணிக்கு ஷார்ப்பாக போனீங்கன்னா அங்கே போய் சிவன் மாத்தை சொல்லுங்கள். அம்பாளை கும்பிடுங்க. மொதல் அம்பாளை கும்பிடணும், அடுத்து சுவாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே பிரகாரம் சுற்றி வாங்க. தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. இந்த பக்கம் வந்து முருகன் இருப்பார். பொதுவாக ஆகம விதிப்படி கட்டின சிவன் கோயிலில் அந்த பின்னாடி 2 கார்னர்லேயும் ஒரு பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து விநாயகர் இருப்பார், ரைட் சைடில் வந்து முருகன் இருப்பார். ஆகம விதிப்படி கட்டின முருகப்பெருமான் கோயிலில் இருக்கும். கன்னி மூலையில் வந்து விநாயகர் இருப்பார். இந்த பக்கம் வடமேற்கு மூலையில் முருகப்பெருமான் இருப்பார். வாயு மூலையில் அவரையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வரலாம். சரியா? இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சிவன் கோயிலில் ஆகம முறைப்படி கட்டியிருப்பாங்க. ஈசான மூலையில் நவக்கரங்கள் இருக்கும். நவக்கரங்களில் குரு பகவானை கும்பிடலாம். இதுதான் வந்து சிவன் கோயிலில் உள்ள வழிபாடு. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த அமைப்பில் தான் கோயில் கட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து சிவன் கோயிலில் போய் இந்த வழிபாடை செய்யுங்க. வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. அன்றைக்கி முருகப்பெருமான் கும்பிடலாம். சரியா? செவ்வாய்க்கிழமை முடியாதவர்கள் வியாழக்கிழமை ஒரு நாள் எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை சிரத்தையாக எடுத்துகிட்டு அன்றைக்கி வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபடுங்க. கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். இப்போ மிதுன ராசியில் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமருந்து. இந்த வழிபாடை நான் சொல்கிறேன். அதுபோக வந்து சிவன் வழிபாடையும் சில நாட்களில் செய்யலாம். அடுத்து வருகின்ற வீடியோவில் சில தகவல்களை சொல்கிறேன். எப்பப்போ வழிபாடு பண்ணலாம்னு சொல்கிறேன், அதையும் பண்ணுங்கள். அதாவது இறை வழிபாடுக்குன்னு சில நேரங்கள் இருக்குது. அந்த சூட்சும முறைப்படி செஞ்சிட்டோம்னா, நேரங்காலப்படி செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து பெனிஃபிட் கூடுதலாக இருக்கும். சரியா நேர்களே? அது நாள் நேரம் பார்த்து செய்யணும். நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாதும்பாங்க. அதன் அடிப்படையில் நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் சில தகவல்களை சொல்கிறேன். நம்ம போதி ஜோதிடத்தில் போடுற வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். ஈஸியாக சில வேலைகளை சொல்லுவேன். சரியா? அந்த நேரத்தில் அந்த தெய்வத்தை மட்டும் கும்பிடுங்க, உங்களுக்கு கஷ்டம் சரியாக போயிடும். சரியா நேர்களே? நீங்கள் நல்லபடியாக வாழணும், எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நம்ம இறை நாமத்தை தான் செய்ய முடியும். இறைவனை தான் வழிபட முடியும். அவன் தான் நமக்கு உதவி பண்ணுவார். இறைவன் தான் நமக்கு ரெடியாக இருக்கிறார் எந்நேரம் உதவி பண்ணுறதுக்கு. மனிதனுக்கு மனிதன் உதவி பண்ணுறானோ இல்லையோ, தெய்வம் கண்டிப்பாக மனிதனுக்கு உதவி பண்ணும். எந்நேரமும் ரெடியாக காத்திருக்கு. நம்ம அவருக்கு முன்னாடி போய் நிற்போம். நம்ம கஷ்டத்தை சொல்லுவான், துயரத்தை சொல்லுவான். இறைவன் கண்டிப்பாக கண் திறப்பார். தொடர்ந்து சொல்லணும். சரியா? கல்லும் கரையும், எறும்போர கல்லும் தேயும் சொல்லணும். கனிந்துருகி இறைவனை வணங்கணும். கண்ணீர்லேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரணும். ஊன் உருகி உடல் உருகி இறைவன்கிட்ட வணங்கணும், மன்றாடணும். சரிவா இறைவா, என்னுடைய கஷ்டத்தை தீர்த்துக்கோ, என் நிலைமை இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பாரத்தெல்லாம் அவங்ககிட்ட விட்டுறணும். விட்டுட்டு நம்ம அவங்ககிட்ட சரணாகதி அடையணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் தனிப்பட்ட முறையில் நல்லபடியாக வாழணும். நம்ம தெய்வத்தை கும்பிட்டுட்டு நம்ம இயற்கைக்கு மாறாக வாழக்கூடாது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, சுயநலமாக இருக்கக்கூடாது, தர்மத்துக்கு அதர்மமாக இருக்கக்கூடாது, நியாய தர்மத்துக்கு மீறி நடக்கக்கூடாது, மனசாட்சிக்கு துரோகமாக காரியங்கள் செய்யக்கூடாது. சரியா? அப்படி நம்ம வாழ்ந்தோம்னாலே நம்ம இறைவன்கிட்ட நம்ம நெருங்கி போகலாம். இறைவனுக்கு நமக்கும் உள்ள தூரம் குறைஞ்சி போயிடும். என்றைக்கு இறைவனுக்கு நமக்கும் உள்ள தூரம் குறையுதோ அந்த அளவுக்கு தூரம் குறைய குறைய நம்ம வந்து மனதால் பக்குவப்பட ஆரம்பிப்போம். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து வயது தேவையில்லை, கொஞ்சம் வயசுலேயே செய்யலாம். திருஞான சம்பந்தர் கொஞ்சம் வயசுலேயே ஞானப்பால் அறிந்து ஞானத்தை அறிந்து ஞானம் பெற்றார். முருகப்பெருமான் கொஞ்சம் வயசுலேயே ஞான பண்டிதனாக இருந்தார். தாப்பனுக்கே மந்திரம் சொன்னார். இப்படி வந்து நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதனால் நம்ம வந்து வயது வந்து முக்கியமல்ல. எல்லோரும் சொல்லுவாங்க அனுபவம் வேணும் அப்படிம்பாங்க. அனுபவம் உண்மைதான், அனுபவம் தான் ஆசான். ஆனால் அனுபவம் தான் இறைவன். சில நேரங்களில் அனுபவம் தான் இறைவன். நமக்கு வந்து சில நடக்கிற அனுபவங்கள் தான் இறைவனாக எடுத்துக்கணும். சரியா நேர்களே? அதை வந்து அந்தளவுக்கு புனிதமாக நம்ம அனுபவங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அனுபவங்கள் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு கேடயமாக இருக்கும், நம்மளை பாதுகாக்கிற கவசமாக இருக்கும். ஓகே நேர்களே, மிதுன ராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த பத்திர யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். பத்திர என்ற ராஜயோகம் வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு இதாக கொடுக்குது. ராசிநாதன் அடுத்தடுத்து 4, 5, 6, 7 இடங்களுக்கு போகிறது மிகச்சிறப்பு. 8ஆம் இடத்துக்கு போனாலும் பரவாயில்ல, குரு பார்வைக்கு தான் வராரு. ஸோ அடுத்து வருகின்ற இன்னும் ஒரு 5-6 மாத காலங்கள் புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சூரியன் கூட சேர மாட்டார். ஐப்பசி மாதத்துலேருந்து சூரியனை முன்னுக்கு விட்டு புதன் பின்னுக்கு போக ஆரம்பிச்சிருவார். எப்போ சூரியன்லேருந்து புதன் விளைகிறாரோ அப்போ தனிப்பெருமையாக இருப்பார். அதாவது அஸ்தனம் அடைய மாட்டார், வக்ரம் அடைய மாட்டார், இயல்பு நிலையில் இருப்பார். புதன் இயல்பு நிலையில் இருந்தாருன்னா மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. சரியா? நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றவங்களால் பிரச்சனை இருக்கோ இல்லையோ, பட் நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருப்பீங்க. ஓகே நேர்களே, நட்சத்திரநாதர்கள் திருவாதிரை, மிருகசிரிசம், புனர்பூசம் 3 நட்சத்திரநாதர்களும் ஒரு வகைக்கு நல்லா தான் இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். திருவாதிரைக்கு சிறப்பாக இருக்குது. சரியா? இன்றைக்கி கூட திருவாதிரைக்கு ஒரு நல்ல யோகமான நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி கூட யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. நான் இந்த யோகமுள்ள நாட்களுக்கு வீடியோ போடுறேன். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே யோகமுள்ள நாட்கள், யோகம் இல்லாத நாட்கள், அந்த அன்றைக்குள்ள வழிபாடு இதெல்லாம் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். சரியா? சின்ன சின்ன விஷயங்களை சொல்லுவேன். அதை நீங்கள் ஒரு கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து அதை எடுத்து செஞ்சிட்டாலே போதும். சரியா நேர்களே? நான் வந்து மேஜிக்கால பேச மாட்டேன். மந்திர ஜாலம், போன பிறவி இதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. பிரம்மா தலையெழுத்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன நடக்கும் அதான் நிஜ அதாவது ப்ரெசென்ட் தான் நிஜம், நிகழ்காலம் தான் நிஜம். நிகழ்காலத்தை என்றைக்கு நம்ம கரெக்டாக அப்சர்வேஷன் பண்ணுறோமோ அப்போ வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இன்றைக்கு நிகழ்காலம், நாளை எதிர்காலம். இன்றைக்கி 24/9/2024 இன்றைக்கி ஈவினிங் எப்படி இருக்கோ அதே அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் 25/9/2024 காலையில் இருக்கும். அதனால் நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணக்கு போடுவோம். ரொம்ப லாங் பீரியடில் கணக்கு போட வேண்டாம். ஒரு நாள் போதும். ஒரு நாள் நம்ம அந்த கணக்கை எடுத்துக்கிட்டால் போதும். இன்றைக்கி ஈவினிங் நாளைக்கு என்ன செய்ய போகிறோம் செஞ்சால் போதும். அட்லீஸ்ட் இன்றைக்கி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நாளை காலையில் நம்மளோட கடமைகள் என்ன, நாளைக்கு என்னென்ன செய்யலாம், அதை பற்றி ஒரு சின்ன ஒரு யோசனை மனசுக்குள்ளே நம்ம ஒரு பிளான் பண்ணாலே, திட்டம் போட்டாலே நாளை பொழுது விடியும் போது நமக்கு 50% சக்ஸஸாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இந்த இன்றைக்கி இந்தந்த காரியம் தான் பண்ண போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம்னு. அதை வந்து இறைவன் கிட்ட விட்டுடணும். சரியா நேரில் நம்ம நினைப்போம், ஆனால் செயல்படுத்துறது வந்து இறைவன் தான். நாளை பொழுது இறைவனை கொடுத்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. அந்த நிம்மதி கண்டிப்பாக மிதுனராசினியர்களுக்கு இப்போதைக்கு நிறைய இருக்குது. நிம்மதி உங்களை சுற்றி இருக்குது. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். நல்லதே நடக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் மிதுனராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில நன்மையிலும் நன்மையிலும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.